எப்போ கட்டின பில்டிங் சார் இது?
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த பில்டிங் கட்டினாங்க. Tamil Nadu housing board H A G H A G flats. மொத்தம் ஐயாயிரம் பேர் வசிக்கிறோம்.
ஓகே, என்ன ப்ராப்ளம் சார் இப்போ இங்கே?
இப்போ இந்த எங்களுக்கு முக்கியமான ப்ராப்ளம் வந்து பில்டிங் வந்து இடிஞ்சு விழுது. பால்கனி எல்லாம் தரம் இல்லாத சிமெண்ட்டு, தரம் இல்லாத கம்பியை போட்டு கட்டிட்டாங்க. நாங்கள் அசோசியேஷன்லேருந்து ரொம்ப பராம பராமரிப்பு செய்தோம். அப்பனோட சரியில்லை, இடிஞ்சு இடிஞ்சு உழுது. சரி சரியான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணல. தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு தான் குறை. இப்போ வந்து அதோட எங்களுக்கு முக்கியமான குறை வந்து யூடிஎஸ் இல்லை. மொத்தம் பதிமூணு புள்ளி அஞ்சு ஏக்கர் இருக்குது. நாங்கள் தனியார் நில அளவையாளரை வச்சு அளந்து பார்த்தோன்னா ப பத்து ஏக்கர் தான் இருக்குது. இப்போ எவ்வளோ ஏக்கர் இருக்குதுன்னு தெரியணும். நான் வந்து குறிஞ்சி குடி குடியிருப்பில் வசிக்கிறேன். நூற்றி தொண்ணூற்றி ஆறு வீடு இருக்குது. அதில் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குதுன்னு எங்களுக்கு பத்திரத்தில் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ அளந்து பார்த்தோன்னா ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்குது. ஐம்பத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வீரப்பண்ண பிடிச்ச இதுக்கு ஜெயலலிதா அம்மையார் கவர்மெண்ட்டில் எல்லா டிஜிஏஜி ஏசிக்கெல்லாம் பிரித்து பிரித்து கொடுத்துட்டாங்க. அதனால எங்களுக்கு யூடிஎஸ் கம்மியாச்சு. இப்போ யூடிஎஸ் இருந்தால் தான் நியூ பில்டர் வாரன்னு சொல்லிக்கிறாங்க. அப்பாசாமி, பாஷ்யம், காசா கிரனைட்டு, கேஜிஎஸ் எல்லாமே எங்களுக்கு வந்து யூடிஎஸும் வேணும். இந்த பில்டிங்கை இடிஞ்சு கட்டி கொடுக்கணும். ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. ஒவ்வொரு மலையிலையும் நயாகரா நீர்வீழ்ச்சி மாதிரி, குற்றால நீர்வீழ்ச்சி மாதிரி தண்ணி வீட்டுக்குள்ளேயே ஊற்றுது. First floor, second floor, third floor. அது மாதிரி ட்ரைனேஜும் முப்பது வருஷமாக ஆச்சு. ட்ரைனேஜ் வலிஞ்சு ஓடு ஓடுது. அதனால கொசு தொல்லை, எலி தொல்லை, எல்லா தொல்லையும் இருக்குது. வாழ்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் சிட்டிசன் படம் மாதிரி இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு இன்னொரு ஊருக்கு போகலான்னு இருக்கிறோம்.
இருக்க இருக்க நாட்கள் தான் கடந்துக்கிட்டு போயிருக்குதே ஒழிஞ்சு போக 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 இந்த பில்டிங்கோட நிலவரம் ரொம்ப மோசமாகிக்கிட்டு போகுது. தண்ணி மேலே ஓவர் டேங்கெல்லாம் லீக் ஆகி லீக் ஆகி லீக் ஆகி நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கேன். அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் வரையிலும் மேலேருந்து தண்ணி லீக் ஆகி லீக் ஆகி கீழே வரையிலும் வந்து கீழேயுமே உள்ளார வீட்டு உள்ளாரையுமே பீஸ் பீஸாக இடிக்கிற இதில் இருக்குது. அதனால தான் இப்போ நீ இந்த இப்போ இன்னைக்கு வந்து இவரை மினிஸ்டரை வந்து பார்த்து பேசி இதுக்கான நடவடிக்கையில முன்னெடுத்து போகலாம்.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு அசோசியேஷனில் இருந்து இது பண்ணலாம்ல, எல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணலாம்ல?
இந்த அசோசியேஷனில் இருந்து பண்ணுறதுக்கு இந்த வீடுகளெல்லாம் இப்படி ஆனதுனால குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் இதை இந்த இருந்த இடத்த விட்டுட்டு வெளியில் போயிட்டாங்க அவங்கவுங்க. சரியா இருக்கிறது கொஞ்சம் பேர் தான். இந்த இருக்கிற கொஞ்சம் ஓனராலையும் இதை மெயின்டெனன்ஸ் பண்ண முடியலை,
விற்கவும் முடியலை, விற்கவும் முடியலை, இதை விட்டு வெளியே போகவும் முடியல.
விற்கவும் முடியலை, இதை விட்டு வெளியே போகவும் முடியலை. என்னோட என்னோட பிளாக் வந்து அறுபத்தாறு, அதில் வந்து பன்னெண்டு வீடு. பன்னெண்டு வீட்டில் வெறும் நாலு பேர் தான் குடியிருக்கோம். மித்த எல்லாரும் பூட்டிட்டு எல்லாம் வெளியில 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 போயிட்டாங்கன்னா வெளியில அவங்கவுங்க நல்லா இதுவாக இருக்காங்க. இப்போ இப்போ எல்லாருமே பூட்டிட்டு போயிட்டா அது பாலடைஞ்ச பங்களா மாதிரி தான் இருக்கும் இந்த வீடு.